வணக்கம், நான் pudhuvai pushpa. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரையை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சூப்பு எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முருங்கைக்கீரை எல்லார் வீட்லேயும் கிடச்சிச்சின்னா எடுத்துக்கலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் என்ன செய்யலாம்னா, இதை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக கழுவி காய வச்சு பவுடர் ஃபார்மில் அரைச்சி வச்சுக்கலாம். அதை அரைச்சி வச்சுக்கிட்டு இதை அப்பப்போ போட்டு குடிச்சிக்கலாம். அப்படி தான் நான் இதை செஞ்சு வச்சுருக்கிறேன். எப்படி செஞ்சு வச்சுருக்கிறேன்னா, இதில் வந்து வெறும் முருங்கைக்கீரையை அரைச்சி தனியாக வச்சுக்கிட்டு அந்த முருங்கைக்கீரை பொடியிலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு நான் கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கொள்ளு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் போல் உப்பு, இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து அதையும் கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா கோர்ஸாக உடச்சி அதில் போட்டு வச்சுருக்கிறேன். இதுதான் இன்ஸ்டண்ட்டாக குடிக்கிறதுக்காக. இது வந்து எளிமையாக எல்லாருமே போட்டு குடிக்கலாம். இதில் கலந்துருக்கிற உளுந்து, அந்த உளுந்து எதுக்குன்னா இடுப்பு வலி, கை கால் குடைச்சல் இதெல்லாம் வராது, அதுக்காக அந்த உளுந்து சேர்த்துருக்கிறேன். கொள்ளு எதுக்கு சேர்த்துருக்கிறேன்னா, நம்ம உடம்புல கொழுப்பு இருக்கும், அந்த கொழுப்பு கரையிறதுக்காகவும் வெயிட்டை குறைக்கணுங்கிறவங்களும் இந்த பொடியை குடிக்கலாம். ஏன்னா அதில் கொள்ளு கலந்துருக்கிறோம். கொள்ளு உடம்புக்கும் நல்லது, அதே சமயத்தில் கொழுப்பையும் குறைக்கணும். அதனால் அதையும் இதில் கலந்துருக்கிறேன். மிளகு ஜீரகம் செரிமானத்துக்கு. மிளகு ஜீரகம் வந்து எல்லாருக்குமே ஜீரண சக்தி ஆகும். அதே மாதிரி மிளகு வந்து எப்படின்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அதனால் ரத்தம் சுத்தப்படுத்துறதுக்காக அந்த மிளகு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் போல் உப்பு, இதையெல்லாம் கலந்து ஒரு கோர்ஸாக எப்படின்னா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த இன்ஸ்டன்ட் பொடியை தான் நம்ம இப்போ சூப்பு பானியில் போட்டு குடிக்க போகிறோம். இப்போது இந்த இன்ஸ்டன்ட் சூப்பு செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு யானை வச்சுக்கிறேன். அந்த யானத்தை ஆன் பண்ணி அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுடுது. சுடும்போது இப்போ இன்றைக்கி நான் ஒரு நபருக்கு மட்டும்தான் போட போகிறேன். தேவைப்படுறவங்க 2 பேர் 3 பேர் இருக்கிறப்ப 3 ஸ்பூனாக போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 செகண்டு கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்தது தான் எல்லாமே. எல்லாம் வறுத்ததுனால திருப்பி நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது முருங்கைக்கீரையை அப்படியே டைரெக்டாக காய வச்சு அரைச்சி வச்ச பவுட்ரு. இதுதான் நான் இன்ஸ்டண்ட்டாக தினமும் போட்டு குடிக்கிறதுக்கான ஒரு சூப்பு பொடியாக அரைச்சி வச்சுருக்கிற பொடி. இப்போ இந்த பொடியில் தான் ஒரு ஸ்பூன் போட்டு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போது அது ஏற்கனவே அதில் உப்பு போட்டு அரைச்சிருக்கிறேன். இருந்தாலும் பத்தாதுங்கிறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு அதில் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்ச நேரம் இப்படி கலக்கி விடணும். இந்த அளவுக்கு சுட்டால் போதும்.
இப்போது நல்லா கொதித்த சூப்பை அப்படியே ஒரு கண்ணாடி டம்ளரில் வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான இன்ஸ்டன்ட் முருங்கைக்கீரை பொடி சூப்பு ரெடி. இப்போது இதை தினமும் நம்ம குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா உடம்பு சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். தினமும் இதை குடிக்கலாம். ஏன் நான் இதை தினமும் குடிக்கலான்னு சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு வயசு 65 ஆகுது. இந்த வயசு வரைக்கும் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா இந்த ஒரு பொடி தான். இந்த ஒரு பொடியை நான் ஒரு நாளைக்கு 2 வேளை குடிப்பேன். காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் குடிப்பேன், சாயந்தரம் காஃபி டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி இதை குடிப்பேன். இதை குடிக்கிறதுனால என்ன செய்கிறேன்னா, நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன், ஆரோக்கியமாகவும் இருக்கேன். இது சத்தான பொருளாகவும் கூட. அதனால தான் இதை சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், ஏன் வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஏன்னா இதை குடித்த உடனே எனர்ஜி கிடைக்கும். இந்த சூப்பை இப்போ குடிக்க போகிறேன். நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது. இதை குடிக்கிறதுனால மலச்சிக்கலும் சரியாகும், ஸ்கின்னு நல்லா பளபளன்னு இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்போம். எல்லாருமே குடிக்கலாம் விரும்பி. முடிக்கு நல்லது. யாருக்கெல்லாம் முடி கொட்டுற பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் குடிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு முருங்கைக்கீரை சூப்பு தான், முருங்கைக்கீரையில் இன்ஸ்டண்ட்டாக செய்யப்பட்ட ஒரு சூப்பு தான் இந்த சூப்பு. இந்த பொடி மட்டும் இருந்ததுன்னா போதும், நம்ம டெய்லி ஒரு 2 வேளை இதை குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். அருமையான சூப்பு, எல்லாரும் விரும்பி குடிங்க. நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.